அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் வர்த்தகம் செய்யலாம், அதாவது பை செய்யலாம், இந்த இடத்துல நீங்கள் விற்பனை செல் செய்யலாம், இப்படி நீங்கள் மேற்கொண்டால் நல்ல லாபம் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பதிவும் நம்மளுடைய காணொலியில் இருக்காது. அதேபோல் வரைபடம் சார்ட் அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் நியூஸ் பேஸ்டு தாக்கம் நம்மளுக்கு இருக்காது. நம்மளுடைய காணொலி முழுவதும் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையிலேயே நம்ம வந்துட்டு நம்மளுடைய காணொலிகள் அதனை பற்றியே புரிதலுடன் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தை நம்மளுக்கு நேற்றைய இறுதி நேரத்தில் ஒரு பயணம் வந்துட்டு கீழ் நோக்கி இருந்தது. அதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக இருக்கணும், எண்பது சதவீதம் இருக்கணும், இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு நாளோட ரேஞ்ச், அதாவது ஒன் டே ரேஞ்ச் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் நம்மளுக்கு நூறு புள்ளிகள்ல இருந்து நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ நூறு புள்ளிகள்னு எடுத்துக்கிட்டா, குறைந்தபட்சம் நூறு புள்ளிகள் எடுத்துட்டா இன்றைய ஆரம்பமான விலை இருபத்தி ஒன்று எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. ஹை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நாலே புள்ளி தான் மேலே போயிருக்காங்க. அப்போ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நாலு புள்ளி தான் போயிருக்காங்கன்னா அப்போ அதற்கு மேலே செல்லாத வரை அப்போ நூறு புள்ளிகள் இருந்து நான்கு புள்ளிகளை கழித்து விட்டால் தொண்ணூற்றி ஆறு புள்ளிகள் எங்கே இருக்கும் அப்படின்னா ஓப்பன் டு லோ டிஸ்டன்ஸாக இருக்கும். அப்போ ஓப்பன் டு ஹை டிஸ்டன்ஸ் ரொம்ப ஸ்மாலாக இருந்திருக்கு. அப்போ open to high open to low small distance இருந்தா அதனுடைய எதிர் திசை மிக பெரிதாக இருக்க வாய்ப்பு. இது ஒரு லாஜிக்கான அடிப்படையில் நம்ம பேசுறோம். இதை நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த இது வந்து தெரிந்திருந்தால்தான் நீங்க சந்தையோட பயணத்தை நீங்கள் உறுதி செய்ய முடியும். அப்ப இது அடிப்படையான ஒன்று. அதற்கு அடுத்தது சந்தையோட ஒரு வாரத்தோட பயணங்களை நீங்க ஒப்பீடு செய்யணும்.
இப்போ டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நம்ம போடுறோம். இதில் பாருங்க, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் நம்மளுக்கு துவக்க நாளாக மாறிடுச்சு. ஏன்னா திங்கட்கிழமை விடுமுறையினால. இது நேற்றைய மதியம் இதே கணக்கீடு தான் போட்டிருந்தோம். இருபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தைந்து இருக்கிறதுலே அதிகபட்சமான ஹை இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஒன்று, குறைந்தபட்ச லோ இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, க்ளோசிங் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தொன்று எழுநூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது. அப்போ இதுதான் வீக்லி க்ளோஸ். அப்போ நம்ம சொல்லியிருந்தோம் வீக்லி க்ளோஸும் இந்த லாஸ்ட் வீக்கோட ஹையும் இந்த ஓப்பன் ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஏழு முக்கியம், இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஒன்று முக்கியம், இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தி ஒன்று முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ஒன்று நானூறுல இருந்து இருபத்தி ஒன்று எட்நூறுக்கு நானூறு புள்ளிகள். அடுத்தது இந்த எழுபத்தி ஒரு புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம். அப்போ நானூற்றி எழுபது புள்ளினா இரநூத்தி முப்பத்தஞ்சு புள்ளிகள் சராசரி. அப்போ இருபத்தி ஒன்று முன்னூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளிகளை ஆட் பண்ணணும். அப்போ இருபத்தி ஒன்று அறநூத்தி அறுபத்தி நாலு. இதில் ஏதாச்சும் நான் கணக்கீடுல ஏதாச்சும் தவறு பண்ணியிருந்தா அதை நீங்கள் மாற்றி நீங்களே சரி செய்து பார்த்து கொள்ளுங்கள். இது ஏன்னா நம்ம வந்து கணக்கீடு பண்ணி எழுதி வச்சு அதை உங்ககிட்ட ஒப்பிக்கிற மாதிரி இல்லை. இப்போ நான் இப்போ என்னென்ன தோன்றுகிறதோ அப்போவே நான் உங்ககிட்ட கணக்கீடு பண்ணி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். மன்னிக்கணும், இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி நாலு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது நம்மளுக்கு வருது. அப்போது இன்றைய தினம் நம்மளுக்கு சந்தை எங்கே இருக்கு அப்படிங்கிறதை முதலில் முடிவு பண்ணுங்க. இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்போது இது என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட் வீக் என்ன மூமெண்ட் ஆனாங்களோ அந்த ரேஞ்ச் லோவுக்கும் ஹையுக்கும் நடுப்பட்ட இடத்துல இப்போ இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் தீர்க்கமாக முடிவு செய்ய வேண்டும். அப்போ இந்த போர்ஷனுக்கு மேலே அபோவ் இருக்கிற வர, அதாவது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுத்தோம். அப்போ அதற்கு அபோவ் நிலை பெறும் வரை, அதற்கு பிலோ நிலை பெறும் வரை என்ன அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கோங்க. அடுத்தது இப்போ அதே கணக்கீடுக்கு வர்றோம். நம்மளுக்கு நேற்றைய இப்போ நேற்றைய ஹை அப்படிங்கிறது இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு. நேற்றைய ஓப்பன் இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஏழு. நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளுக்கு ஒரு நாளோட ரேஞ்ச் முந்நூறு புள்ளிகள் அப்படின்னா நேற்றைய ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது நம்மளுக்கு நூற்றி பத்து புள்ளி இருக்கு. அப்போ முந்நூறுல நூற்றி பத்து புள்ளிகளை கழித்தால் நம்மளுக்கு நூற்றி தொண்ணூறு புள்ளிகள் என்ன இருக்கணும், கீழ் நோக்கி இருக்கணும். அப்போ இருபத்தி ஒன்று எட்நூத்தி முப்பத்தி நாலுலேருந்து முந்நூறு புள்ளிகளையும் கழிக்கலாம், அல்லது இந்த ஓப்பன்ல இருந்து நூற்றி தொண்ணூறு புள்ளிகளையும் கழிக்கலாம். எப்படியாலும் நீங்கள் கணக்கீடு பண்ணிக்கோங்க. நம்ம எளிமையாக பண்ணுறது இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற இடத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போது ஒரு நாளோட ரேஞ்ச் அப்படிங்கிறது நூறு டு நூற்றம்பது புள்ளி, ஒரு வாரத்தோட ரேஞ்ச் முந்நூறு டு முந்நூ ஐநூறு புள்ளின்னு எடுத்துக்கலாம். அப்போ குறைந்தபட்சம் முந்நூறு புள்ளினா இருபத்தொன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு மிக மிக முக்கிய புள்ளி அப்படிங்கிறதை நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டும். இது வந்துட்டு பேஸ்டு நம்ம எடுத்தாச்சு. அடுத்தது பேங்க் நிஃப்டிக்கு. பேங்க் நிஃப்டிக்கு ஒரு நாளோட ரேஞ்ச் அப்படிங்கிறது முந்நூறு டு ஐநூறு புள்ளிகள். அப்போது இன்னைக்கு ஹை நாற்பத்தி எட்டு இரநூத்தி இருபத்தி மூணு, ஓப்பன் அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டு நூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் குறைந்தபட்சம் முந்நூறு புள்ளினா ஓப்பன் டு ஹை எவ்வளோ போயிருக்காங்கன்னா ஒரு முப்பது புள்ளி போயிருக்காங்க. மீதி இரநூத்தி எழுபது புள்ளிகள் ஓப்பன் டு லோவாக வர வேண்டும். இது வந்து நம்ம எதிர்பார்ப்பு. அப்போ இங்கிருந்து ஒரு முந்நூறு புள்ளிகளை கழிச்சா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு மிக முக்கிய புள்ளியாக இருக்கும். அப்போ இதற்கு கீழே இருக்கிறதெல்லாம் ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன். அப்போ இதற்கு மேலே இருக்கிற வரை ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் கிடைக்காது அப்படிங்கிறதை கொஞ்சம் புரிதலோடு பார்க்கணும். அடுத்தது இது ஒரு வாரத்தோட ரேஞ்சாக நீங்கள் பாருங்க பேங்க் நிஃப்டியை. இப்போ சென்ற வாரத்தோட ஓப்பன் நிஃப்டிக்கு எப்படி கணக்கீடு பண்ணோமோ அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு நாற்பத்தேழு ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஓப்பன், இருக்கிறதுலேயே அதிகபட்சமான ஹை நாற்பத்தெட்டு நானூற்றி எழுபத்தேழு அறுநூற்றி முப்பத்தாறு நாற்பத்தி எட்டு அறுநூற்றி முப்பத்தாறு. அப்போ நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறுங்கிறது ஹை. குறைந்தபட்ச லோ அப்படிங்கிறது நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி பதினொன்று, க்ளோசிங்கிறது நாற்பத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ நம்மளுக்கு இப்போ முக்கியமான புள்ளி என்னன்னா நாற்பத்தெட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ். This week open நாற்பத்தி எட்டு இரநூத்தி மூணு, அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட ஹை நாற்பத்தி எட்டு அறுநூத்தி முப்பத்தாறு. இந்த மூன்றுமே முக்கியமான ஒன்று. அப்போ இந்த லோவுக்கும் இந்த ஹையுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தா நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூறு புள்ளிகள் டிவைட் பை டூ போட்டால் அறுநூறு புள்ளிகள். அப்போ நாற்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிறது மிக முக்கிய பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போ நாற்பத்தெட்டாயிரத்திற்கு அபோவ் நிலை பெற்றால் என்ன, நாற்பத்தெட்டாயிரத்துக்கு பிலோ நிலை பெற்றால் என்ன? அப்போ நிஃப்டியை பார்க்கும்போது லாஸ்ட் வீக்கோட ஆவரேஜ் மூமெண்ட்டுக்கு அபோவ் இருக்காங்க.
பேங்க் நிஃப்டி வந்து பிலோ இருக்குது. இது ஒரு இண்டெக்ஸ் ரேஷியோ முரண்பாடு அப்படிங்கிறது தென்பட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஸ்ட்ரைக், அதாவது ஃபியூச்சர் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள வித்தியாசம், அப்புறம் அட்டவணையில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். அப்புறம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி நூற்றி நாற்பத்தாறு புள்ளிகள், பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டின்னு வருது, மன்னிக்கவும், நிஃப்டியோட ஃபியூச்சர் நூற்றி எண்பத்தி மூணு புள்ளிகள். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து புள்ளிகள் தான் ப்ரீமியத்தில் இருக்காங்க. நேற்று நூற்றி நாற்பது பக்கம் இருந்தாங்க. அப்போ இது என்ன ஆகும்னா புட் ஆப்ஷன்ஸோட டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறது இங்கே தென்படுகிறது. இப்போ அட்டவணை இருபத்தி ஒன்று அறநூறு புட், இருபத்தொன்று எழுநூறு புட், இருபத்தொன்று எழுநூறு கால், இருபத்தொன்று எட்நூறு புட் கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறை மையமாக வைத்து இருபத்தி ஒன்று அறநூறும் இருபத்தி ஒன்று எட்நூறும் ஸ்ட்ராங்கல், இதை வந்து ஸ்ட்ராடல் அர்த்தமணியாக இருக்கும்போது, அதாவது இருபத்தொன்று எழுநூறு அர்த்தமணியாக இருக்கும்போது அதிகமான வர்த்தகம் இருபத்தொன்று எழுநூறில் நடைபெற்றதால் இது ஒரு ஸ்ட்ராடலாகவும், இருபத்தி ஒன்று அறநூறு புட் இருபத்தொன்று எட்நூறு காலை ஸ்ட்ராங்கலாகவும் கணக்கீடு செய்துள்ளார்கள். அப்போ இருபத்தொன்று எழுநூறு இப்போதைக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறை எடுத்துக்கொண்டால் அதனுடைய ஹை, புட்டோட ஹை நூற்றி எழுபத்தி ஏழுனா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு தற்போது நல்ல ஒரு சப்போர்ட் லெவல். இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூற்றி நாற்பது ரூபாய்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் லெவலாக கருதப்படும். அப்போ இதற்கு உண்டான தொலைவு நம்மளுக்கு முக்கியம். அப்போ இதில் ஒரு நூற்றி நாற்பது, இது ஒரு நூற்றி எழுபத்தி ஏழு, அப்போ ஆட் பண்ணால் நம்மளுக்கு முந்நூற்றி பதினேழு. அப்போ நூற்றி அறுபது புள்ளிகள் நம்மளுக்கு ஆவரேஜ் வரும். இதிலிருந்து நூற்றி அறுபது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு முக்கிய இடமாக கருதப்படும். அடுத்தது இருபத்தி ஒன்று எழுநூறு அதனுடைய புட் ஆப்ஷன் நேற்றைய க்ளோஸ் அறுபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஒன்று அறுநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிறதும் இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூற்றி அறுபத்தி ரெண்டுனா இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது முக்கியமான லெவலாக இருக்கும். அப்போ இது அறுபத்தி ஆறு நூற்றி அறுபத்தி ரெண்டு நம்ம ஆட் பண்ணோம்னா எட்டு இரநூத்தி இருபத்தி எட்டு, அப்போது நூற்றி பதினாலு. அப்போ இந்த இடத்துல இருந்து நூற்றி பதினாலு புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணணும். அப்போது இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற இடம் அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு இம்பேக்டட் பிளேஸாக இருந்திருக்கு. இதனை பார்த்து முயற்சி செய்யுங்கள். அடுத்தது ஆப்ஷன் செயின். இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, பதினாறு, இந்த பக்கம் வந்துட்டு பதினாலு இருக்குது, இப்போ சமமாக இருக்குது. இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு டிகேக்கு உண்டான வாய்ப்பை விட ஒரு மொமெண்டம்க்கு உண்டான வாய்ப்புகள் இன்னும் இருக்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி இது பண்ணுங்க. அடுத்தது பேங்க் நிஃப்டி.
பேங்க் நிஃப்டி வந்துட்டு ஸ்பாட் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு, ஃபியூச்சர் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. அப்போ முந்நூறு புள்ளிகள் பக்கம் ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. முந்நூறுனா இரநூத்தம்பது பாயிண்ட் நம்மளுக்கு இதாகிடுச்சு. அட்டவணை நம்ம பார்க்கணும். அட்டவணை நாற்பத்தெட்டாயிரம் கால் புட்டு இப்போதைக்கு அட்டவணை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாற்பத்தி எட்டாயிரம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி இருபத்தி மூணு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது மிக முக்கியம். நாற்பத்தெட்டாயிரம் கால் நானூற்றி ஒம்பது ரூபா, அப்போ நாற்பத்தெட்டாயிரத்தி நானூறு. அதே போல் நாற்பத்தி எட்டாயிரம் புட் இப்போ ஹை முந்நூற்றம்பதுனா நாற்பத்தி ஏழு அறநூற்றி ஐம்பதும், நாற்பத்தெட்டாயிரம் கால் முந்நூற்றி எழுபது ரூபாய் என்றால் நாற்பத்தி எட்டு முந்நூற்றி எழுபத்தொன்னும் ஒரு இம்பேக்டட் பிளேஸாக கருதப்படும். அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தை மையமாக வைத்து இப்போ இம்ப்ளைடு வாலிட்டி என்னன்னு பார்த்துக்கலாம். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி பதினெட்டு இருபது இருக்கனால கண்டிப்பாக ஒரு மொமெண்டம் இன்னும் டைம் வேல்யூ மிக அதிகமாக தான் இருக்குது. அதனால் டிகேக்கு உண்டான இம்பேக்டை விட மொமெண்டம்க்கு உண்டான இம்பேக்ட் அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இதனை அறிந்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்கள். நம்ம எந்த பரிந்துரையும் கொடுக்கல. உங்களுடைய சுய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் சந்தையை பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.